ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாள் தியானத்தின் தலைப்பு 80 வயது வாலிபன், 80 years young. வாசிக்க வேண்டிய வேத பகுதி சங்கீதம் 90 முதல் 12 வசனங்கள். ஆண்டவரே, தேவரீர் தலைமுறை தலைமுறையாக எங்களுக்கு அடைக்கலமானவர். பர்வதங்கள் தோன்றும் முன்பும் நீர் பூமியையும் உலகத்தையும் உருவாக்கும் முன்பும் நீரே அனாதியாய் என்றென்றைக்கும் தேவனாயிருக்கிறீர். நீரே மனுஷரை நீர்த்துளியாக்கி மனுபுத்திரரே திரும்புங்கள் என்கிறீர். உமது பார்வைக்கு 1000 வருஷம் நேற்று கழிந்த நாள் போலவும் ராச்சாமம் போலவும் இருக்கிறது. அவர்களை வெள்ளம் போல் வாரிக்கொண்டு போகிறீர். நித்திரைக்கு ஒத்திருக்கிறார்கள். காலையிலே முளைக்கிற புல்லுக்கு ஒப்பாயிருக்கிறார்கள். அது காலையிலே முளைத்து பூத்து மாலையிலே அறுப்புண்டு உலர்ந்து போம். நாங்கள் உமது கோபத்தினால் அழிந்து உமது உக்கிரகத்தினால் கலங்கி போகிறோம். எங்கள் அக்கிரமங்களை உமக்கு முன்பாகவும் எங்கள் அந்தரங்க பாவங்களை உமது முகத்தின் வெளிச்சத்திலும் நிறுத்தினீர். எங்கள் நாட்களெல்லாம் உமது கோபத்தால் போய்விட்டன. ஒரு கதையைப் போல் எங்கள் வருஷங்களை கழித்து போய்விட்டோம். எங்கள் ஆயுசு நாட்கள் 70 வருஷம். பலத்தின் மிகுதியால் 80 வருஷமாய் இருந்தாலும் அதன் மேன்மையானது வருத்தமும் சஞ்சலமும் ஆமே. அது சீக்கிரமாய் கடந்து போகிறது, நாங்களும் பறந்து போகிறோம். உமது கோபத்தின் வல்லமையையும் உமக்கு பயப்படத்தக்க விதமாய் உமது உக்கிரகத்தையும் அறிந்து கொள்கிறவன் யார்? நாங்கள் ஞான இருதயம் உள்ளவர்கள் ஆகும்படி எங்கள் நாட்களை எண்ணும் அறிவை எங்களுக்கு போதித்தருளும். இன்றைய மனன வசனம் சங்கீதம் 90:14. நாங்கள் எங்கள் வாழ்நாளெல்லாம் கலிகூர்ந்து மகிழும்படி காலைதோறும் எங்களை உமது கிருபையால் திருப்தியாக்கும். Satisfy us in the morning with your unfailing love, so we may sing for joy to the end of our lives. இன்றைய தியானமும் நேற்று முந்தைய தினத்தைப் போல மூத்த குடிமக்களுக்கு உரியது. மோசேயை கடவுள் அழைத்த போது அவனுக்கு வயது 80. அவன் அநேக சாக்குப்போக்குகளை சொன்னாலும் தனக்கு வயதாகிவிட்டதென்று சொல்லவே இல்லை. கர்த்தரையும் அவரது மக்களையும் சேவிப்பதில் இரக்கம் வரை, சாகும் வரை அவன் விறுவிறுப்பாயிருந்தான். 120 வயதில் சாகும் போதும் அவனது கண்கள் மங்கவும் இல்லை, அவனது வலிமை குறைவும் இல்லை என்று உபாகமம் 34:7 வாசிக்கிறோம்.
பல்வேறு உலக பணிகளிலும் ஏன் கிறிஸ்தவ நிறுவனங்களிலும் ஓய்வு பெறும் காலம் என்று இருக்கலாம். ஆனால் தமக்கு தொண்டாற்றி கொண்டிருக்கும் எவரையும் வயதாகி விட்டதென்ற ஒரே காரணத்திற்காய் கடவுள் அனுப்பிவிடுவதில்லை. தொண்டாற்றும் நிறுவனங்களில் ஏதாவது ஒரு தன்னார்வ பணியொன்றை கிரமமாய் மேற்கொள்ளும்படி ஓய்வு பெற்றோரை நான் ஊக்குவிக்கிறேன். சோம்பேறியின் மனதே பிசாசின் தொழிற்கூடமாகிவிடும். The idle mind becomes the devil's workshop. சகரியா வயது சென்றவனாயிருந்தாலும் ஆண்டவருக்கு முன் தொடர்ந்து குருத்துவ பணி செய்து கொண்டிருந்தான். மெதடிஸ்ட் சபை நிறுவனராகிய ஜான் வெஸ்லி 17ஆம் நூற்றாண்டில் 40 ஆண்டுகள் அடிக்கடி நாளொன்றிற்கு 250 மைல் பயணம் செய்தார். 4 லட்சம் பிரசங்கங்கள் மொத்தம் அவர் செய்தது. 400 புத்தகங்கள் எழுதினார். 10 மொழிகள் கற்றிருந்தார். 83 வயதில் நாளொன்றுக்கு 15 மணி நேரத்திற்கு மேல் எழுதவில்லையே என்று நொந்து கொண்டாராம். முதியோர் பலரது இவ்வித சாட்சிகள் சரித்திரத்தில் ஏராளம். 85ஆம் வயதை தாண்டிய பின்னரும் 14ஆம் நூற்றாண்டில் தோன்றிய மைக்கேல் ஏஞ்சலோ கவிதைகள் எழுதி கொண்டும் கட்டிடப் படங்கள் வரைந்து கொண்டும் இருந்தார். பல்வேறு சுகவீனங்களும் இருதய நோயும் இருந்த அன்னை தெரேசா 19ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்தவர்கள் 87 வயதில் இறக்கும் வரை தூக்கி எறியப்பட்டவருக்கும் நேசிக்கப்பட முடியாதவருக்கும் தான் செய்து வந்த பணியில் தன் புன்முறுவலை இழக்கவில்லை. ஜார்ஜ் பெர்னார்ட் ஷா நல்ல நாடகங்கள் பலவற்றை 80 வயதில்தான் எழுதினார். வெப்ஸ்டர் என்பவர் தனது புகழ்பெற்ற சொல்லகராதியை 70 வயதில்தான் எழுதி முடித்தார். இறக்கும் வரை கர்த்தருக்கும் மக்களுக்கும் ஊழியம் செய்த எனது பெற்றோரை குறித்து நான் பெருமிதமடைகிறேன். ஓர் இராணுவ அதிகாரியாகவும் பின்னர் பொறியியற் கல்லூரி ஒன்றின் பாதுகாப்பு அதிகாரியாகவும் ஓய்வு பெற்ற என் தந்தை 1973ஆம் ஆண்டு இதே நாளில் இறப்பதற்கு முந்திய தினம் வரை வேதாகமங்கள் மற்றும் பாட்டு புத்தகங்களை நாசரேத் ஊர் பகுதியிலே வீடு வீடாக விற்று வந்தார். எனது தாயார் புற்றுநோய் கண்டு மார்பக அறுவை சிகிச்சை செய்ததால் இனி நடக்கவோ எழுதவோ முடியாதென்ற நிலை ஏற்படும் வரை வேலூரில் இல்லங்களை சந்திப்பதிலும் குடும்பங்களுக்காய் ஜெபிப்பதிலும் கிராம ஊழியம் செய்வதிலும் மிஷனரி பணிக்கு பணம் சேகரிப்பதிலும் தீவிரமாயிருந்தார்கள்.
நாளொரு மேனி என்ற இந்த தியான நூலை எனது பெற்றோரின் நினைவாகவே நான் அர்ப்பணித்துள்ளேன். 2005ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் தூத்துக்குடியில் 3 நாள் வேத போதனை கூட்டங்களில் செய்தி கொடுக்க சென்றிருந்தேன். கடைசி நாளில் பால் ஞானையா ஐயர் அவர்கள் வந்திருந்தார்கள். அவருக்கு வயது 94. எனது பெற்றோரின் திருமணத்தை 60 ஆண்டுகளுக்கு முன் ஒழுங்கு செய்ததும் நடத்தி வைத்ததும் அவர்தான் என்று நல்ல ஞாபக சக்தியுடன் கூறினார். இன்னும் விறுவிறுப்பாக ஊழியம் செய்து கொண்டிருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, ஆண்டுகள் முகத்தோலை சுருங்கச் செய்யும், ஆனால் ஆர்வம் இழப்பதோ ஆன்மாவையே சுருங்க செய்துவிடும். Years wrinkle the face, but to give up enthusiasm, it wrinkles the soul. நாங்கள் எங்கள் வாழ்நாளெல்லாம் கலிகூர்ந்து மகிழும்படி காலைதோறும் எங்களை உமது கிருபையால் திருப்தியாக்கும். ஜெபிப்போமா? எங்கள் மகாபெரிய தேவனே, இந்த அருமையான தியானத்திற்காக நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். கர்த்தாவே, மூத்த குடிமக்கள் ஒவ்வொருவருக்காகவும் மறுபடியும் நான் ஜெபிக்கிறேன். கர்த்தாவே, தங்களுடைய வாழ்க்கையிலே அநேக சந்தேகங்களோடும் எதிர்காலத்தை குறித்த அச்சத்தோடும் நாம் என்ன செய்ய போகிறோமோ என்கிற கலக்கத்தோடும், எங்கே இருக்க போகிறோம், யார் நம்மை கவனிப்பது, எப்படி நம்முடைய காரியங்களை நாம் கவனித்துக் கொள்வது என்றெல்லாம் பலவிதமான கேள்விகளுக்கு ஆளாகி தங்களுடைய சமாதானத்தை நிம்மதியும் இழந்திருப்போர் ஏராளம். அப்படிப்பட்ட மக்களை எல்லாம் கர்த்தாவே இந்த தியானத்தின் மூலமாக நீர் உயிர்ப்பிக்க வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். காலைதோறும் உம்முடைய கிருபைகள் புதியவைகளாயிருக்கின்றன ஆண்டவரே, அவைகள் அந்தந்த நாளுக்கு உம்முடைய கிருபை போதும். கர்த்தாவே, நீர் எங்களை நிர்மூலமாகாமல் காத்துக் கொள்ளுவீர். தேவனுடைய கிருபை இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற மூத்த ஐயா, மூத்த அம்மா ஒவ்வொருவரோடும் இருக்க வேண்டும் என்று சொல்லி நான் ஜெபிக்கிறேன். அவர்களை உற்சாகப்படுத்தும் ஆண்டவரே, ஊக்கப்படுத்தும் ஆண்டவரே. அவர்கள் விறுவிறுப்பாய் இருக்கத்தக்கதாக அவர்கள் கரங்களுக்கு தேவரீர் சில நல்ல பணிகளை தர வேண்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். இளைய சமுதாயத்தினர் மூத்தவர்களை அசட்டை செய்து விடாதபடி அவர்களுக்கு முழு ஆதரவு தரும்படி அவர்களையும் கர்த்தர் நினைப்பூட்ட வேண்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். கர்த்தாவே, கருவறையிலிருந்து கல்லறை வரை நீர் எங்களுக்கு போதுமானவராக இருக்கிறதற்காக நாங்கள் உமக்கு நன்றி சொல்கிறோம். எங்கள் நாட்களை எண்ணும் அறிவை எங்களுக்கு தாரும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.